அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தோப்புங்க. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் போ போகிற மாதிரி இருக்குங்க. குண்டடத்துலேருந்து வரலாங்க. குண்டடத்துலேருந்து வந்தால் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வர வேண்டியது இருக்குங்க. அஞ்சு ஏக்கரும் ஃபுல்லாக தோப்புங்க. தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. சுற்றியுமே நல்லா தோப்பு, மல்பரி இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. ஒரு பண்ணை வீட்டோடு வந்துருங்க. நல்ல காப்பல் இருக்குதுங்க. தனி சர்வீஸுங்க. ஒரு பண்ணை வீடு, தார் ரோட்லேருந்து தனி தடம்ங்க. ஒரு நூற்றம்பது அடி உள்ளே வந்தால் லேண்டுங்க. வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. எல்லா வசதியும் இருக்குதுங்க இந்த லேண்டில். பஸ் வசதியும் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசலாமுங்க. கிணத்துல தண்ணி மேலாலேயே இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. தண்ணி பாருங்க கிணத்துல இருக்குங்க. கேரளா ஸ்டைலில் ஒரு வீடும் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.